வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய கமெண்ட்டுக்கு விரிவாக என்னால் கமெண்ட்டில் பதில் சொல்ல முடியல. அதை தான் நான் இப்போ வீடியோவாக பதிவிடலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் அன்பர்களுடைய கேள்விக்கு பதில். ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க, அவங்க லோன் அதிகமாகி கடன் சுமையினால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறதா கேட்டிருக்காங்க. கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒரு கடிதம் எழுதுங்க, அன்புள்ள அம்மா அப்பாவுக்கு என்று sriannai Sri பகவான் அரவிந்தருக்கு. அந்த கடிதத்தில் நீங்கள் எதற்காக லோன் வாங்கினீங்க, எவ்வளவு தொகை வாங்கினீங்க, அதற்கு வட்டி எவ்வளவு கட்டுறீங்க என்ற முழு விபரமும் ஆரம்பத்திலிருந்து எப்போ வாங்கினீங்க என்பதை குறிப்பிட்டு நீங்கள் அவங்களுக்கு கடிதம் எழுதுங்க. இதனால் உங்களுக்கு வரும் வருவாயில் இந்த லோன் கட்ட முடியல, அந்த லோன் கூடிய விரைவில் நாங்கள் அடைக்கணும், அதற்கு வழி செய்யுங்கம்மா என்று மனசார ஆழ் மனதிலிருந்து உங்கள் பிரார்த்தனையை வைங்க. நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இருக்கிற கடன் தொகையை ஒரு பேப்பர் எழுதி sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் வச்சிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கடனாக அடைவதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, கண்டிப்பாக உணர்வீங்க. நம்பிக்கையான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். அடுத்து ஒருவருக்கு 2 பேர் ஒரே மாதிரி கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அன்பர்கள் அவங்கள வீட்டு பெண் நீட் தேர்வு எழுத போகிறாங்க, ஞாபக சக்தியோடு எழுதணும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா ஃப்ரீ கோட்டா கிடைக்கணும்னு சொல்லி அவங்க பதிவிட்டிருக்காங்க. அவங்களுக்கான இந்த பதில், நீங்கள் உங்கள் வீட்டு பெண்ணுக்கு sriannai Sri பகவான் அரவிந்தர் முன்னாடி அவங்க பிரார்த்தனை வைக்க சொல்லுங்க. நான் படித்ததெல்லாம் ஞாபகமாக நான் போய் எழுதணும், நான் படித்த கொஸ்டினே வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பிரார்த்தனை வைக்க சொல்லுங்கள். எங்கள் கூட நான் எக்ஸாமுக்கு போகும் பொழுது sriannai Sri பகவான் அரவிந்தர் துணை நின்று அவங்க கூடயே போய் அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து தைரியமாக வர கொஸ்டினுக்கு அவங்க பதில் அளிக்கணும் என்று அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, எழுத போகிற பேனாவை sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் வைத்து பிரார்த்தனை செஞ்சு தைரியமாக அவங்க அவங்க கூட வர்றதா அவங்க மனசில் நினச்சிட்டு போகணும். அவங்களுக்காக பிரார்த்தனை நீங்களும் செய்யலாம். அது மட்டும் இல்லை, எக்ஸாம் எழுத போகிற உங்கள் வீட்டு பெண்ணை சுற்றி அன்னையோட சிம்பிளை பாதுகாப்பு வளையமாக போட்டு அவங்கள தைரியம் பூட்டி அனுப்புங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அவங்க நீட் தேர்வு சிறப்பாக எழுதுவாங்க. நானும் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன்.
அடுத்து ஒரு அன்பர், தனக்கு வந்து தன் கணவர் இல்லை, அவங்க வந்து ஒரே ஒரு குழந்தை இருக்குது, அவங்க அண்ணனோட தம்பியோட பாதுகாப்பு பிரதர்ஸ் அவங்க பாதுகாப்புலேயும் அப்பாவோட பாதுகாப்புலேயும் இருப்பதாக சொல்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் யாரும் இல்லைன்னு எப்போவுமே நினைக்காதீங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நீங்கள் வழிபட ஆரம்பித்ததும் அவங்க உங்களுக்கு எப்போவுமே பக்க பலமாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே தனியாக இருக்கிறதா நினைக்காதீங்க. உங்களுக்கு அவங்க துணை இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை, கடன் அனைத்துமே கண்டிப்பாக விலகும். எப்பொழுதும் அவங்க உங்கள் கூடயே இருந்து உங்களை வழிநடத்தி செல்வாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு நண்பர், அவங்க வந்து இயேசு கிறிஸ்து இல்லம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த இல்லத்தை கட்டி முடிக்கணும் என்று அவங்க வந்து பிரார்த்தனை வச்சுருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையோட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட பிரார்த்தனை வச்சு தினமும் பிரார்த்தனை செஞ்சு வாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. எனக்கு வந்து சில உடம்பு சரியில்லை, தொண்டை ப்ராப்ளம், அதனால தான் என்னால் நிறைய வீடியோ வந்து நேற்று கூட பதிவிடலை. இன்றைக்கி வந்து போடாமல் இருக்கக்கூடாது. சில என்னோடய வீடியோக்காக சில அன்பர்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருப்பது எனக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனையை நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை தினைக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.